இயற்கையிலேயே ராஜா, தைரியமானவங்க அவங்க தான் சிம்மம். ஸோ இந்த சிம்மத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துக்கலாம். சரிங்களா? சிம்மம் எவ்வளோ அடித்தாலும் நம்ம நெஞ்சை நிமித்தி நிற்போம், அதுதான் சிம்மம். நான் இந்த வருஷம்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் இப்போ இந்த குருவெலாம் நிறைய வீடு மாறுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. சரிங்களா? இப்போ என்னென்னலாம் நல்ல விஷயம், எது எதெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். ஓவராலாகவே நம்ம வந்து இப்போ கடந்த மாதங்களாகவே நம்ம சொல்லிட்டு வர்றது என்னென்னா, சிம்மத்தில் வந்து சனி பகவானும் பார்க்குறாரு, கேதுவும் இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள்லாம் நிறைய இருந்திருக்கும், நிறைய டஃப்பான டிசிஷன்ஸ் இருந்திருக்கும். சரிங்களா? அதுக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் ஒவ்வொரு மாதமும் நம்ம ராசி பலனில் சொல்கிறோம், இதுலேயும் சொல்லுவோம். நீங்கள் ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மெயினாக இருக்க வேண்டியது, நீங்கள் அமைதியாக இருந்து யோசிச்சாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அவர் வந்து மைண்டில் தான் கையை வைப்பார், மனக்குழப்பங்களை தான் கொடுப்பார். அதை ஸ்டெடியாக இருந்து என்ன பேசுன்றதை கவனித்து பேசுனீங்கன்னா நீங்கள் வின்னர். இது ஒன்று. செகண்டு, தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்ருக்கார். அப்போது பண விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். செலவுகள் அதிகமாக வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு.